பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட புதன்கிழமையோடு சேர்ந்து நாளைய தினம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அட்சய திருதியை வரவிருக்கிறது. இந்த நாளில் அனைவருக்கும் தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்க வேண்டும் என்று அந்த மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்வோம். அட்சய திருதி அன்று கட்டாயம் தங்கம் வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று எத்தனையோ ஆன்றோர்கள், சான்றோர்கள், முன்னோர்கள், ஜோதிடர்கள் சொன்னாலும் வீட்டில் இருக்கும் பெண்களுடைய மனது எப்போதும் திருப்தி அடையாது. அட்சய திருதியை அன்று ஒரு கிராம் தங்கமாவது வாங்கும்போதுதான் அவர்களுக்கு மன திருப்தி. அதுதான் உண்மையான அட்சய திருதி ஆகவும் அவர்கள் கருதுகிறார்கள். நாளைய தினம் என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டால் அடுத்த வருடத்திற்குள் நிறைய தங்கம் வாங்கும் யோகம் அனைவருக்கும் அமையும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எங்களிடம் தங்க நகைகள் இருக்கிறது. பழைய தங்க நகைகளை அட்சய திருதி அன்று என்ன செய்தால் மேலும் மேலும் புது தங்கம் வாங்கும் யோகம் அமையும் என்பதை பற்றியும், இதுபோக அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை சீக்கிரம் மீட்டு எடுக்க நாளைய தினம் என்ன செய்ய வேண்டும், இதையெல்லாம் சேர்த்து ஒரே வீடியோவாகத்தான் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் புது தங்க நகை அதிகம் வாங்கி சேர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? நாளைய தினம் அட்சய திருதியை அன்று அதிகாலை வேளையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். குளிக்கும் தண்ணீரில் அட்சயம் என்ற வார்த்தையை உங்கள் கைகளால் எழுதி எனக்கு மேலும் மேலும் தங்கம் பெருகும் யோகம் அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த தீர்த்தம் கங்கா தீர்த்தமாக மாறட்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து அந்த தண்ணீரில் குளித்து விட வேண்டும். என்னுடைய தரித்திரம் எல்லாம் இன்றோடு விலகட்டும் என்று வேண்டிக் கொண்டே குளிக்க வேண்டும். நாளைய தினம் பெண்கள் இதுபோல குளிக்கும்போது கட்டாயம் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். மஞ்சள் தான் குருவின் கடாட்சம். குரு அருள் இருந்தால்தான் தங்கம் நிறைய சேரும். இந்த குளியல் கட்டாயம் சூரிய உதயத்திற்கு முன்பு இருக்க வேண்டும். பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். காலையில் உதிக்கின்ற சூரியனை பார்த்து ஒரு முறை வணங்கிக் கொள்ளுங்கள். குளித்து முடித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு அட்சய திருதியை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் எளிமையாக மகாலட்சுமி பூஜை செய்து குடும்பத்தோடு மகாலட்சுமி வீட்டிற்குள் வரவேற்று வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இதை செய்தாலே உங்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் கூடி வரும். எங்களிடம் கொஞ்சம் தங்க நகைகள் இருக்கிறது. அந்த தங்க நகைகள் எப்போதும் அழகு போகக்கூடாது, எங்களோடு நிலையாக இருக்க வேண்டும், மேலும் மேலும் தங்கம் சேர வேண்டும். இப்படி நினைப்பவர்கள் என்ன வீட்டில் செய்வது? தங்க நகைகளை என்ன செய்வது? மஞ்சள் கலந்த தண்ணீரில் தங்க நகைகளை போட்டு சுத்தமாக கழுவி விடுங்கள். பிறகு நல்ல தண்ணீரில் அந்த நகைகளை கழுவிவிட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் அந்த தங்க நகைகளை வைத்து தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் ஒரு முறை அந்த தங்க நகைகளை வைத்துவிட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் தங்கம் நிலையாக தங்கும். இந்த தங்க நகைகளை தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்துவிட்டு அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகள் திரும்பவும் வீட்டிற்கு வர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் தங்கமே இல்லை என்னும் பட்சத்தில் ஒரு துண்டு விரலி மஞ்சள் தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்து அடமான நகையை மீட்க வேண்டும் என்று நினைத்து அந்த மஞ்சள் கிழங்கை கொண்டு வந்து பீரோவில் நாளைய தினம் வைத்தாலும் அடமானத்தில் வைத்த தங்க நகைகள் சீக்கிரமாகவே மீட்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் புது தங்க நகைகளை வாங்குவதற்காக சீட்டு கட்ட துவங்கலாம். இந்த வருடம் நாம் தங்க நகை வாங்க முடியவில்லை, அடுத்த வருடமாவது தங்க நகை சேர்க்கலாம் என்ற உள்நோக்கத்தோடு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சீட்டாக கட்டி வரலாம். இதுபோல தங்கம் வாங்க பணம் சேர்க்கும் திட்டத்தை நாளைய தினம் நீங்கள் துவங்கும் போது அது உங்களுக்கு லாபகரமாக அடுத்த வருடம் அமையும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.